வணக்கம். கரூரில் நடந்த நாற்பத்தோரு பேர் மரணத்திற்கு பின் ஒரு மாதம் ஆகி கூட விஜய் ஜோசப் தன் வீடு, தன் பனையூர் அலுவலகம் விட்டு வேறு எங்கும் தலை காட்டவில்லை. இறந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூட கரூருக்கு செல்லவில்லை. காரணம் கேட்டால் சரியான கல்யாண மண்டபம் அங்கு கிடைக்கவில்லைன்னு சொல்கிறாரு. அதுக்காக இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, மாமல்லபுரத்தில் ப்ரைவேட் ரிசார்ட்ஸில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூற ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக கூறுகிறார். உயிரிழந்தோர், காயமடைந்தோர் குடும்பத்தினர் சென்னைக்கு செல்ல விரும்பவில்லை. துக்கம் கடைபிடிக்கும் போது போக முடியாது. அவர் உண்மையிலேயே எங்கள் மீது அக்கறை இருந்தால் ஆறுதல் கூற கரூருக்கு வந்து ஆறுதல் கூறட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு பெண் குழந்தைகளை இழந்த பெருமாள் என்பவர் கூறும்போது, நாங்கள் மனமுடைந்து இருக்கிறோம், அதிலிருந்து மீளவில்லை, அவர் வந்து எங்கள் பார்ப்பது தான் முறை என கூறினார். ஜெய்ஹிந்த்.